Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தம்முடைய தகப்பனாகிய பிதாவினிடத்திலே சொல்லுகிறதான வார்த்தை. வேதத்தில் இருக்கிற தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. எப்படி என்றால், வேதம் நம்மை நமக்கு காட்டும் கண்ணாடியாய் காணப்படுகிறது. கண்ணாடியை பார்த்து நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்வது போல சரியானபடி வாழும்படியாக ஆண்டவர் வார்த்தைகள் மூலம் நம்மளை வழி நடத்துகிறார். வேதத்தின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உண்மை உள்ளவைகள். தீமையை விட்டு விலகி தேவன் காண்பித்த பரிசுத்தமான பாதையிலே நம்ம நடத்தக்கூடியதாய் காணப்படுகிறது. இந்த வார்த்தைகள் வாசிக்க வாசிக்க நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் கொண்டே இருக்கிறோம். அந்த ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை சரிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அந்த வார்த்தையினால் தேவன் கொடுத்த வேதத்தை நாம் நன்றாக வாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையை நாம் சரிப்படுத்திக் கொள்வோம். God bless you.